கதை ஓடப்போம்.
சாரி சார், என் குழந்தைக்கு 1 மணிக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து பழகிட்டேன். யாருக்காகவும் அதை நான் மாத்திக்க மாட்டேன்.
இந்த ஆணி இருக்கிற இடம் தெரியாம
அவர் ஒத்துக்க மாட்டேன்ட்டார் சார்.
ஏன் சார் இப்படி கதறீங்க? அவர் கான்ட்ராக்ட் போடும்போது இதான் கண்டிஷன் சொல்லிட்டு தானே சேர்ந்தார் வேலைக்கு.
எப்படியாவது நீங்க தான்.
ஆமா, நான் தான் டைரக்டர், நீங்க சும்மா இருங்க. என்ன ரமணா? என்ன?
சாரி சார், என்னை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ப்ரொடியூசர் இப்படி தான் கத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக நம்ம உடம்புக்கு எடுத்துக்க முடியுமா? மணி என்னாச்சு? குழந்தை சாப்பிடணும், அவ்வளவுதானே. பிரேக், எல்லாரும் சாப்பிட போங்க.
சாப்பிடு.
6 7 8.
அதெல்லாம் ஒரே ஷாட்ல ஆட முடியாது சார்.
அவங்க சொல்ற மாதிரி எடுங்க சார்.
அம்மா சொன்ன மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க சார்.
அம்மா சொல்றபடி எல்லாம் கட் பண்ணி எடுத்தா அப்புறம் ஆம்பளையாவே நடமாட முடியாது. நல்லா இருக்குமா? இப்ப எனக்கே ஷார்ட் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? வெரி குட், நல்ல முன்னேற்றம். அவ்வளவுதானே சார். கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஆடினீங்கன்னா அப்புறம் ஆடியன்ஸ் அப்ளாஸ்லாம் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது, எங்களுக்கு வரப்போகுது. நல்லா பார்த்து ரிஹர்சல் பண்ணுங்க. பாருங்க மாஸ்டர்.
சொன்னா போதுமா? ஆடி பார்த்தால தெரியும் கஷ்டம்.
என்னப்பா தம்பி சொன்ன? என்ன சொன்ன?
அதெல்லாம் ஒரே ஷாட்ல ஆட முடியாது சார், ரொம்ப கஷ்டம் சார், முடியாது.
அப்படியா? சரி, கொஞ்ச நேரம் இந்த சேர்ல உட்காருங்க. என் சேர் தான், பரவாயில்ல உட்காருங்க. கொஞ்சம் சுடும் பாத்துங்க. நான் பண்ணி பாக்குறேன் மாஸ்டர்.
Okay sir, okay.
சாரி. பா, ஒரே ஷாட்ல ஆடலாம், ஆனா அதை நீ ஆடினா நல்லா இருக்கும். ஏய் ரமணு, உனக்குள்ளேயும் ஒரு மனுஷன் ஒளிஞ்சிட்டு இருக்கானே. இத்தனை நாளா நீ இந்த கேமரா ஒண்ணு, நீ வெறும் மெஷின் நினைச்சிட்டு இருந்தப்பா. சிரிக்க ஆரம்பிச்சிருக்கிற, கை தட்டுற, ஏதோ மாறுதல் ஏற்பட்டிருக்கு.
அட போங்க சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
கிழிஞ்சது போ. வெக்க வேற படுறியா? All the best. ரெடிப்பா. ஏய் ஏய்.